அனைவருக்கும் வணக்கம். நான் பேச இருக்கும் தலைப்பு நாள்தோறும் திருக்குறள் படி, படித்தபடியே நட. திருக்குறள் ஒரு புகழ்பெற்ற தமிழ் நூலாகும். என்னதான் தமிழில் எக்கச்சக்கமான நூல்கள் இருந்தாலும் திருக்குறள் தனி சிறப்பு வாய்ந்ததாகும். இரண்டே அடியில் நமது வாழ்க்கை தத்துவத்தை மிகவும் அழகாக கூறியுள்ளார் திருவள்ளுவர். தினமும் ஒரு குறளாவது படித்து அதன் பொருளை மனதில் நிறுத்தி அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். உதாரணமாக அன்பை செலுத்த வேண்டும் என்று திருக்குறள் கூறுகிறது என்றால் அது நம் பெற்றோருக்கோ நம் நண்பர்களுக்கோ செலுத்துவதன் மூலம் துவங்கலாம். ஆம், எனக்கு மிகவும் பிடித்தமான குறளாக திருக்குறள் இருப்பதற்கு காரணம் இது ஒரு பொது நூலாகும். இதில் அறம், பொருள், இன்பம் என்று மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டு மொத்தம் 1330 குறளை எழுதியுள்ளார் வள்ளுவர். அறம் என்பது நல்லொழுக்கத்தை குறிக்கும், பொருள் என்பது செல்வத்தை குறிக்கும், இன்பம் என்பது மகிழ்ச்சியை குறிக்கும். இதில் அறத்துப்பால் 38 அதிகாரமும், பொருட்பால் 70 அதிகாரமும், இன்பத்துப்பால் 25 அதிகாரம், மொத்தம் 133 அதிகாரங்களாக அதிகாரத்திற்கு 10 குறள் என்று மொத்தம் 1330 குறளை கொண்டது. இறுதியாக நாம் அனைவரும் திருக்குறளை படிக்க வேண்டும். படிப்பதோடு நிற்காமல் உலக கருத்துக்கள் ஒட்டுமொத்தமும் இதில் அடங்கியுள்ளன என கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ்.